பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்துவேன் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று முக்கியமான புனித பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் இந்த மகா யாகத்தில் நடைபெற்ற அபிஷேகத்திலையும் என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவருடைய அந்த பாதத்துக்கு அந்த பாதத்தில் அபிஷேகம் பண்ணும் அந்த அபிஷேகத்தில் பங்கு பற்றி மிக சக்தி வாய்ந்த மூலிகைகள், சக்தி வாய்ந்த மந்திரம், சக்தி வாய்ந்தவர்கள் செய்யும்போது அந்த சக்தி வாய்ந்த மூலிகை, சக்தி வாய்ந்த நவ நவ தானியங்கள் கொண்டு நாங்கள் அந்த எல்லோரும் சேர்ந்து சக்தி வாய்ந்த மந்திரங்கள் சொல்லும்போது ஒரு தெய்வீகமான ஒரு சக்தி அங்கே வந்து அந்த நாங்கள் ஆவுதியில் இடுற அந்த அந்த தானியங்கள் சூஷ்ம ரீதியாக பாருங்கள், சுவாசத்தின் மூலம் எங்களுக்கு தாக்கத்தை உண்டாக்க மண்ணுலகத்தில் ஒரு மாற்றத்தை நம்ம ரிஷிகளும் யோகிகளும் மாற்றத்தை உண்டு பண்ணி உலகத்துக்கு ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி வழிகாட்டினார்கள். அப்படிப்பட்ட மகா யாகத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இப்போ பெரிய மாபெரும் பாருங்கள் மந்திரங்கள் ஜபிக்கும் போது அந்த இறைவனே வந்து எங்களுக்கு இந்த பதினெட்டு சித்தர் முதல் எல்லா தேவதைகள் ஸ்ரீமன் நாராயணர் இருந்து எல்லோரும் வந்து மந்திரங்களின் நான் காயத்ரி காக்கும் கடவுளாகி அந்த பகவானன் பாருங்க அவருடைய நினைச்சி நாங்கெல்லாம் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்மவினைகள்லேருந்து எங்களை காப்பாற்றுங்க இறைவா அப்படின்னு சொல்லி நாங்கள் பிரார்த்தனை பண்ணும்போதும் நிச்சயம் படைச்சவன் எங்களை நிச்சயம் காப்பாற்றுவார். இன்று மண் உலகத்தில் பாருங்க, ஆன்ம பலம் குறைஞ்சி தர்மம் குறைஞ்சி உலகத்தில் சொல்லனா துயரங்கள், நோய் நொடி வறுமை சாக்காடு சகல இயற்கை சீற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த துன்பத்திலிருந்து பாருங்க வெளியே வாரத்துக்கு எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு என்னன்னா இந்த ஆத்ம ஞான பீடத்தில் இன்றைக்கு ஆத்மா பாவத்தின் பக்கம் சேர்ந்து பாருங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது, தன்னுடைய சுயதன்மையாகி அறிவை இழந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த ஆத்மா பாருங்க விடுதலை ஆகிறதுக்கு ஆத்ம ஞான பீடத்தில் மண்டூர் பாலமுனையில் அமைந்திருந்த ரிஷிகள் மூலம் உண்டாக்கப்பட்ட இந்த ஆத்ம ஞான பீடத்தில் இந்த ஆத்மாவுக்கு பாருங்க பலம் பெற்று அவருடைய சுயதன்மையாகிய ஞானத்தை பெற்று ஞானத்தின் மூலம் வரப்போகிற எல்லா துன்பங்களுக்கு என்ன காரணம், வந்த துன்பத்துக்கு என்ன காரணம் என்று அறிந்து வாழக்கூடிய ஒரு மாபெரும் பாருங்க மகா யாகத்தில் மாபெரும் இந்த ஆத்ம ஞான பீடத்தில் நமக்கு பங்கு பெற்று கண்டா பெரும் பாக்கியம்.
அப்படி இன்றைக்கு உலகத்தில் பாருங்க, இல்லற தர்மம், வியாபார தர்மம், ஆலய தர்மம், அரசு எல்லாத்துலேயும் பாருங்க தர்மம் குறைஞ்சதால இல்லறத்தில் பாருங்க சந்தோஷமா வாழ வேண்டும் என்று சொல்லி இல்லறத்தில் இணைந்த நாங்கள் இன்று இல்லறத்தில் பாருங்க அந்த சந்தோஷமான சுகத்தை அனுபவிக்க முடியாமல் பாருங்க இன்று நாங்கள் என்ன சண்டைகளும் பிரச்சனைகளும் பாருங்க சொல்லணும் விவாகரத்துக்களை நடந்து கொண்டிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால் அன்று வாழ்ந்தவர்கள் இல்லறத்தில் நல்லறமாக வாழ்ந்தார்கள், இல்லற தர்மத்தை கடைப்பிடிச்சார்கள். என்னன்னு சொன்னால் உலகத்தில் எந்த கடமை செய்யும் போது அந்த அந்த கடமையை பாருங்க தர்மம் சார்ந்து அந்த கடமையாற்றும் போது கர்மா நம்மளுக்கு பாருங்க பாதிக்காது. இதைத்தான் பாருங்க கிருஷ்ண பரமாத்மா சொல்றாருன்னா, தர்மம் குறையும் போது கர்ம சக்கரம் வேலை செய்யாட்டி பாருங்க உலகம் சர்வ நாசமாயிரும். அப்பெல்லாம் நாம் வந்து தர்மத்தை நிலைநாட்டி நல்லவர்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்ல அந்த பகவான். இன்றைக்கு பாருங்க எங்களுடைய தர்மம் குறைஞ்சி பாருங்க கர்மம் மாற்ற முடியாத அளவுக்கு நோய் நொடி துன்பம் வறுமை சாக்காட்டுல பாருங்க இயற்கை சீற்றங்கள்ல பயந்து கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு பாருங்க ஒரு விழிப்புணர்ச்சியை உண்டாக்குவதற்காக எங்களுக்கு இந்த ஆத்ம ஞானத்தை உண்டாக்கி எங்களுக்கு மாபெரும் யாகத்துல பங்கு பெற்றி இந்த ஐம்பொறிகள் மூலம் அதை சுவாசத்தின் மூலம் இழுத்து நாங்களும் அமைதியாகி இந்த உலகத்தில் ஒரு சாந்தி சமாதான அமைதி பெறக்கூடிய ஒரு வழியை இன்று எனக்கு பகவான் நமக்கு காட்டியிருக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, இன்று வாழ்க்கையில பாருங்க சொல்லனா துயரங்கள் இல்லற தர்மத்தில் இல்லறத்தில் சந்தோஷமாக வாழ வேண்டி வந்தனாங்க. இல்லற தர்மம் இல்லாதனால அங்க பிரச்சனை. வியாபார தர்மம் பாருங்க, வியாபாரத்தில் வந்து பாருங்க உச்சநிலை அடைஞ்சி நாங்களும் எங்களை சேர்ந்தவர்களும் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று சொல்லி வியாபாரம் செய்யும் போது அதுல பாருங்க நஷ்டம் ஏற்படுது, வேதனை ஏற்படுது. அந்த வேதனையை பாருங்க நாங்க நினைக்கும் போது ஆன்ம பலம் குறைஞ்சி வாழ்க்கையில் பாருங்க இடையிலேயே பாருங்க சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாம வாழ்க்கையில் பாருங்க இடையிலேயே போறோம் வேதனையால். இல்லற தர்மம் வியாபார இல்லற தர்மம் வியாபார தர்மம் ஆலய தர்மம். இன்றைக்கு ஆலயத்தில் பாருங்க இறைவனை நாங்கள் வணங்கணும் அப்படின்னு சொன்ன வணங்க முடியாத அளவுக்கு பாருங்க எங்களுக்கு வேதனை ஏற்பட்டு அங்கே பாருங்க சொல்லனா துயரங்களை. அப்படி வாழ்க்கையில பாருங்க அரசியல் தர்மம் பாருங்க அதுல இருந்து பாருங்க வெளியே வரையலாம். வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்கும் பாருங்க ஒரு அச்சாணி மாதிரி இந்த உலகத்தை இயக்குற பாருங்க ஒரு மைய பகுதியிலிருந்து பாருங்க உலகத்தை எல்லாத்தையும் இயக்கி கொண்டு அந்த பகவான் எங்களுக்குள்ள இருக்கிறார். அந்த தர்மத்தை நீ கடைப்பிடிச்சி கர்ம சக்கரம் பாருங்க நிக்காம உன்னுடைய கடமையை சரியா ஆற்று அப்படின்னு சொல்லி அர்ஜுனனுக்கு சொல்ற மாதிரி எங்களுக்கு காலத்து காலம் வந்து பாருங்க வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள் நம்ம ரிஷிகள். யோசிச்சு பாருங்க, அன்று வாழ்ந்தவர்கள் பாருங்க, ஒரு விவசாயி தன்னுடைய விவசாயம் செய்யும் போது பாருங்க அதை அறுவடை செய்யும் போது அது குருவி கொக்கு இருந்து பாருங்க விதைகள் இருந்து அங்க வேலை செய்த ஆட்கள் இருந்து எல்லோரும் பாருங்க அதை பருகினார்கள், அதை எடுத்து எடுத்தார்கள். என்னன்னு சொன்னா அவர்கள் அந்த அது விளைஞ்ச உடனே பாருங்க அங்க சேவை செய்தவர்களுக்கு கொடுத்தார்கள், நெல்லை கொடுத்தார்கள், அங்க வாரவர்களுக்கு கொடுத்தார்கள், எல்லோருக்கும் பாருங்க கொடுத்து அந்த ஊர்ல சேவை செய்தவர்களுக்கு அந்த கோயிலில் இருக்கிற பாருங்க பிராமணர்களுக்கு எல்லோருக்கும் பாருங்க அதை கொடுத்து விட்டுத்தான் அவர்கள் வீட்டுக்கு கொண்டு போனார்கள். அப்ப அவர்களுடைய விவசாயம் பாதிக்கவில்லை, அந்த விவசாயத்துக்கு நோய் ஏற்படவில்லை, மழை வந்து அழிக்கவில்லை. பாருங்க அவர்கள் தர்மம் சார்ந்து வாழ்ந்தா கர்மம் பாதிக்காது, அவங்களுடைய தர்மம் விவசாயம் பாதிக்கவில்லை.
அதுக்கு பிறகு பாருங்க வியாபார தர்மம் பாருங்க இந்த விவசாயத்தில் பாதிக்கவில்லை. அதே மாதிரி பாருங்க மண் பண்ணை வச்சு பாருங்க பட்டி மாடு வச்சு பண்ணையில பாருங்க அவங்களுடைய கர்மத்தை அவருடைய தொழில் செய்கிறவர்களுக்கு அங்க பால் கறக்கும் போது காலையில் எழும்பி நாங்க போகும்போது எல்லா பாலையும் பாருங்க வந்தவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய தர்மத்தை காப்பாற்றினார்கள். அந்த மாட்டுக்கு பாருங்க நோய் வரல, மாடுகள் பாருங்க பெருகி அவர்களுக்கு பாருங்க அதால நன்மை அடைந்தார்கள். தர்மம் சார்ந்து வாழும் போது அவர்களுக்கு அங்க கர்மம் தாக்கவில்லை. இன்றைக்கு ஒரு வீடு கட்டினால் பாருங்க, வீட்டில் பாருங்க நம்ம கிரக பிரவேசம் செய்யும் போது அங்கே வீடு கட்டினவர்களோட எண்ணங்கள் பாருங்க, பக்கத்தில் இருக்க எல்லாரோட எண்ணலைகள் வீடு கட்டினவர்கள் எல்லோரும் அங்கே வருமென்னு சொல்லி அங்கே புண்ணிய தானம் பண்ணார்கள். எங்க மூதாதையர் பாருங்க புண்ணிய தானம் பண்ணார்கள். அப்ப பாருங்க அங்கே புண்ணிய தானம் பண்ணும்போது அந்த வீட்டில் பாருங்க எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமா செல்வம் செழிக்க சண்டை சச்சரவு இல்லாமல் வாழலாம் அப்படின்னு சொல்லி புண்ணிய தானம் பண்ணார்கள். இன்றைக்கு புள்ள பிறந்த உடனே பாருங்க அங்கே என்ன பாரு கண்ணூர்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே பாருங்க அந்த புள்ளை பிறந்த உடனே தலைவலிச்சு பாருங்க அதுக்கு என்ன செய்தார்கள், புண்ணிய தானம் பண்ணார்கள். அந்த பிள்ளையும் அந்த பிள்ளை பெற்றவர்களும் எல்லோரும் பாருங்க வீட்டில் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தர்மம் அதை காப்பாற்றியது. அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு இறந்த வீட்டில் அந்த துக்கம் அப்படி இருந்தால் வீட்டில் சகலருக்கும் பாதிக்கும், கர்மத்துக்கு போக முடியா, அந்த துக்கம் பாருங்க கர்மத்துக்கு ஆற்ற முடியாமல் இருக்குன்றதுக்காக அங்கே பாருங்க புண்ணிய தானம் பண்ணார்கள். அதுக்கு பிறகு அந்த துக்கம் பாருங்க அவர்களை பாதிக்கவில்லை, அவர்கள் மிச்சவர்கள் பாருங்க கர்மம் ஆற்றினார்கள். இப்படி நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் பாருங்க என்ன செய்தார்கள் என்று சொன்னா தர்மத்தை சார்ந்து வாழ்ந்தார்கள். தர்மத்தை சார்ந்து வாழும் போது அவர்களுக்கு கர்மம் பாதிக்கவில்லை. அப்ப இன்று பாருங்க நாங்க தர்மம் இந்த யாகத்துல பங்கு பெற்றும் போது நாங்க தர்மத்தை சார்ந்து பாருங்க நாங்க நாங்க என்ன கடமையாற்றுவதற்கு எங்களுக்கு மாபெரும் சக்தியை உண்ட உண்டாக்கும் என்னன்னா இதுல இடப்படுற ஆபூதிகள் இருந்து பாருங்க எல்லாம் சக்தி வாய்ந்தது. அப்ப நமக்கு பாருங்க நமக்கெல்லாம் பாருங்க இன்றைக்கு கருமம் ஆற்ற முடியாத அளவில் இருக்கும் போது எங்களுக்கு உயிர் சத்து குறைஞ்சி போது அந்த உயிர் சத்தை கூடக்கூடிய பழங்கள், பால் பாருங்க, தயிர் இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பாருங்க அதுகளை பருக முடியாத அளவுக்கு எங்களுக்கு கர்மாக்கள். அப்ப இவர் ரிஷிகள் எல்லாம் யோசிச்சாங்க பாருங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டு பாருங்க அந்த சித்தர்கள் அங்க வச்சு பாருங்க சக்தி வாய்ந்த சித்தர்கள் கை வச்சு அந்த சிலைகள்ல பாருங்க அவர்கள் அபிஷேகம் பண்ணும்போது இந்த பாலுடைய சக்தி இரண்டு மங்காக சக்தி ஏற்றி அந்த பாருங்க அங்க இருக்கிற பால் பழங்கள் எல்லாத்துலையும் பாருங்க சக்தி ஏற்றி அங்க இப்ப தயிர் இருந்து பழங்கள் இருந்து மஞ்சள் இருந்து எல்லா தொற்று நீக்கிகள் எல்லாம் பாருங்க வரக்கூடிய அந்த எல்லாத்துலையும் பாருங்க சக்தி ஏற்றி எங்களுக்கு தீர்த்தமா ஒன்று கூட வச்சு தீர்த்தமா கொடுத்து அந்த சக்தியை எங்களுக்கு பெற வச்சார்கள். ஏன் காரணம்னா படைச்சவன் காப்பாற்றுறதுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து எங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இக்கலியுகத்துல பாருங்க எல்லா இடங்களும் துன்பங்கள், நோய் நொறு, வறுமை, சாக்காடு பாருங்க எதுக்கும் தொழில் செய்ய முடியாது, குடும்பங்கள் இருக்கலாம் பாருங்க, கோயிலுக்கு போயிலாம், எங்கேயும் போயிலாம், வீட்டிலையும் இருக்கிற அந்த அளவுக்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி வேதனை கட்டு கொண்டிருக்கும் போது பகவான் பாருங்க எங்களுக்கு பெரிய அரிய வாய்ப்பு இந்த யாகத்துல பங்கு பற்றி பாருங்க எல்லா துன்பங்களையும் பாருங்க பிறகு பாருங்க இல்லாமாக்கக்கூடிய தர்மம் உனக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கு.
அதை பாருங்க வெளிப்படையை செய்யக்கூடிய ஒரு குரு இருக்கிறார். அப்பா அடிக்கடி வருவார். தர்மம் குன்றி பாருங்க அதர்மம் ஓங்கும் போது நான் இப்பூலோகத்தில் அடிக்கடி ஏதோ ஒரு வகையில வந்து மக்களுக்கு பாருங்க வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்லி விட்டு அந்த பகவான் பாருங்க ஏதோ ஒரு ரூபத்தில் பாருங்க வந்து இந்த பிஸியான உலகத்துல இயந்திரமான உலகத்துல பாருங்க மக்கள் வேதனைப்படு மந்திரங்களில் சிறந்த மந்திரம் காயத்ரி மந்திரம், மிருத்யோஞ்ச மந்திரம். காக்கும் கடவுளாகிய பாருங்க மந்திரங்களின் நான் காயத்ரி அப்படின்னு சொல்லி சாஸ்வதமா உரைத்த அந்த பகவான் பாருங்க எங்களுக்கு அந்த மந்திரத்தை கலியுகத்தில் கொடுத்திருக்கிறார். அதை பாராயணம் பண்ணும்போது பாருங்க எங்களுக்குள்ள தெரியாமல் செய்த கர்ம வினைகள் அகன்று எங்களுக்குள்ள பாருங்க அடங்கி ஒடுங்கி செயலற்றிக்க அந்த உயர்ந்த ஆத்மா வெளிப்படைஞ்சி கர்மத்தை சங்காரம் பண்ணி சிவனா இருந்து ஞானம் பெற்று சங்காரம் பண்ணி ஞானத்தோட வாழ்ற வாழ்க்கைக்காக தான் இப்படிப்பட்ட வழிகளை காட்டினார்கள். ஒரு காலத்துல தசரதன் பாருங்க மிக சக்தி வாய்ந்தவன். அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்தவனுக்கும் பாருங்க பாவங்கள் இருந்ததால அவனுக்கு பிள்ளை பிறக்கவில்லை. அவருடைய குருநாதர் வசிஷ்டர்கிட்ட போய் கேட்கிறார், குருதேவா பாருங்க எனக்கு ஒரு குறை என்னன்னா அடுத்த வாரிசு எனக்கு ஆட்சிக்கு வரக்கூடிய வாரிசு எனக்கு அடுத்த வாரிசும் இல்லை, நான் என்ன பாவம் செய்தேன் அப்படின்னு சொல்லி வசிஷ்டர்கிட்ட போய் கேட்கிறார் குருதேவர்கிட்ட. அவர் சொல்றார் பாருங்க, புத்திரகாமகம் புத்திரகாமகஷ்டி யாகம் பண்ணினால் உன்னுடைய கர்மாக்கள் கரைக்கப்படும், உனக்கு பாருங்க தெய்வீக குழந்தைகள் பிள்ளைகளா பிறப்பார்கள். ஸ்ரீமன் நாராயணனே பாருங்க அவர் சங்கு சக்கரங்களோட இருக்கிற அவ்வளவு பேரும் உங்களுக்கு நாலு பேர் பாருங்க, ராமர், லட்சுமணன், பரதன், சத்துருக்கன் உனக்கு பிறப்பார்கள் அப்பா. ஏனெனில் அவர்களோட தெய்வீக குலத்தில் பிறக்கிறதுக்காக இப்போ அவதாரம் பண்றதுக்காக இருக்கார்கள். நீ இந்த யாகத்தை செய்தே என்று சொன்னால் உடனே அவர்கள் பிறப்பார்கள் என்று அங்க பாருங்கள் அந்த பாவத்தை இல்லாமாக்கி அங்க பிள்ளைகளை பிறக்க வச்சார்கள். ஒரு காலத்துல மன்னர்கள் பாருங்க நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டு மழை இல்லாமல் பாருங்க தொழில் இல்லாமல் மக்கள் வாடும் போதெல்லாம் போய் குருநாதரை அண்டி என்ன செய்யும், இதுக்கெல்லாம் என்ன வழி குருதேவா அப்படின்னு சொல்லி பாவம் கூடும் போது மழைகள் எல்லாம் பெய்யாத சில நேரத்தில் மழைகள் கூடி எங்களுடைய தானியங்களை அழிக்கும் அப்பா என்று சொன்னா பாவங்கள் கூடும் போது அது பாருங்க அட்டகாசமாக பாருங்க இயற்கை தன்னுடைய பாருங்க நிலையை விட்டு சீற்றம் கொள்ளும் அப்பா. அப்பெல்லாம் பாருங்க இந்த மகா யாகத்தை செய்ய என்று வருணயாகம் பண்ணி பாருங்க அங்கெல்லாம் பஞ்சத்தை இல்லாமாக்குறாரு. இப்ப நமக்கு பகவான் பாருங்க நோ உலகத்துல எல்லோருக்கும் நோய் துன்பம் பாருங்க, குடும்பங்கள்ல பிரச்சனை, எல்லாரும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது இக்கலியுகத்துல பாருங்க கலிபுருஷன் எல்லாரையும் பிடிச்சி ஆட்டி கொண்டிருக்கும் போது எங்களை காப்பாற்றுவதற்காக இந்த மண்டூர் பாலமுனையில பாருங்க இந்த ஆத்ம ஞான புடத்தில் இந்த மகா யாகத்தை செய்ய சொல்லி என் குருநாதர் பாருங்க நான் batticaloa மாநகரத்தில் செய்த அங்க போய் இருந்து பாருங்க செய்தாக ஏழு வருஷம், இப்ப இங்க போய் செய்யப்பா அப்படின்னு சொல்லி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி பாருங்க ஸ்ரீமன் நாராயணன் பாருங்க எங்களுக்கு பாருங்க மகாபுர பிறவாக மகாதேவராக பாருங்க நேரடியா திருவண்ணாமலையை விட்டு பாருங்க திருவண்ணாமலையை விட்டு இங்க வந்து எங்களுக்கு காட்சி கொடுக்கிற அளவுக்கு பாருங்க எங்களுடைய ஆத்ம ஞான பீடத்துல வந்து இறங்குறாருன்னு சொன்னா நாங்க செய்த பாருங்க நாங்க அவர்களை நோக்கி நாங்க கடன் தவம் பண்ணி நாங்க செய்த பாருங்க அந்த பூஜையில மனமிறங்கி இங்கே வந்து பாருங்க அவர் எங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்கன்னா நாங்க அவரை உணர்றோம் பாருங்க. ஒவ்வொரு பாருங்க ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் அவரை தன்னை மறந்து நாங்க அழுறோம் பாருங்க. என்னன்னு சொன்னா எங்கள் இங்கேதான் பாருங்க நீங்க கூப்பிடுறார்கள், என்னை இங்கதான் கூப்பிடுறார்கள் என்று அங்கிருந்து ஓடி வாரார் பாருங்க. அப்படின்னு சொன்னா நாங்க செய்த பாருங்க பிரார்த்தனை, நாங்க செய்த கூட்டு பிரார்த்தனை, நாங்க செய்த யாகங்கள்ல மகிழ்ந்து மகாதேவரே இங்க வந்து பாருங்க சங்காரமூர்த்தியாகி அவரே வந்து எங்களுக்கு பாவங்களை இல்லாமாக்கி எவ்வளவு காலம் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். இப்ப வருகின்ற இருபத்தாறாம் தேதி பாருங்க, இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி மகா சிவராத்திரி. அதுல பங்கு பற்றும் போது பாருங்க ஒரு பாருங்க அந்த மகாதேவருடைய நேரடி தரிசனம் எங்களுக்கு பாருங்க அந்த அருள் தன்னை உணர்ந்தவருக்கு தரணியிலே இது கேடுன்ற மாதிரி எங்களை உணர வச்சு பாருங்க இந்த தரணியில் பாருங்க இந்த கேடும் வராம ஞானத்தின் மூலம் வாழ்வதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார் பாருங்க. வழிகாட்டுவார் நிச்சயம் இருபத்தாறாம் தேதி. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பாருங்க ஒரு மகா சிவராத்திரியில் நாங்க வருகின்ற இருபத்தாறாம் தேதி பங்கு பெற்ற போறோம். யோசிச்சு பாருங்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் சொன்னா அந்த வையத்துள் சரியா வாழ்ந்தவர்கள் எல்லாம் பாருங்க தர்மத்தை சார்ந்து ஈஸ்வரனை சார்ந்து பாருங்க இறைவனை சார்ந்து மனித உருவில் நடமாடும் கடவுளா வாழ்ந்து மண்ணுலகத்துக்கு பாருங்க தாங்க பாருங்க பெற்ற இந்த இன்பத்தை இந்த மண்ணுலகத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்வதற்குரிய வழிகளை இட்டு சென்றார்கள் பாருங்க. இன்றும் நம்முடைய யோகிகளும் ஞானிகளும் இப்புண்ணிய பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால தான் அவர்களை நினைச்சு நாங்க பிரார்த்தனை பண்ணும் போது எங்க கர்மாக்கள் கரைக்கப்படுதுன்னா இன்றைக்கு பாருங்க நாங்க வாழ்ந்த மாதிரி நீங்க வாழுங்கள் அப்படி என்று சொல்லி அடிக்கடி வந்து பாருங்க எங்களுக்கு மண்ணுலகத்துக்கு போதிக்கிறார்கள். சித்தர்களும் யோகிகளும் மகரிஷிகளுமா வந்து சில நேரம் பகவானை வந்து மகாபாரதத்துல பாருங்க தான் பட்ட எல்லா துன்பங்களையும் பாருங்க விட்டு இந்த மண்ணுலகத்தை காப்பாற்றுவதற்கு அவதாரம் பண்ணார்கள் ராமராகவும் கிருஷ்ணராகவும். அப்படிப்பட்ட மகாதேவர் பாருங்க எங்களுக்கு வருகின்ற சிவராத்திரிக்கு வந்து பாருங்க பாருங்க இறங்கி நின்று பாருங்க வழிகாட்டுவார். நல்லா நிக்க நிச்சயம் எல்லாம் இரவு பன்னெண்டு மணிக்கு நீங்கெல்லாம் உணரும் பாருங்க உணர்வீர்கள். அவருடைய அருள் எங்களுக்கு அன்பு மழை பாருங்க பொழிகிற அந்த அதை நீங்க அறியக்கூடிய பெரிய ஒரு மகா பாக்கியம் நம்மளுக்கு இந்த ஆத்ம ஞான பீடத்தில் கிடைச்சிருக்கின்றா பெரும் பாக்கியம். ஏன்னு சொன்னா நாங்க எவ்வளவு காலம் விடாமல் செய்த பிரார்த்தனைகள் மனமிறங்கி எங்களை பாருங்க லட்சோதி லட்சம் மக்கள் பாருங்க பிரார்த்தனை பண்றாங்க. திருவண்ணாமலையிலிருந்து எங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு வந்து எங்களை பாருங்க தட்டி எழுப்பி எழும்புடா அப்படி என்று சென்னை மறந்து எங்களுக்கு பாருங்க அந்த அருளை கொடுக்கிறாருன்னு சொன்னா நாங்க அவ்வளவு பிரார்த்தனை பண்ணிருக்கோம், நாங்க அவ்வளவு புண்ணியம் செய்திருக்கோம் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மண்ணில் நாங்க இன்றைக்கு பாருங்க பிறந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாங்க இதுவரை நினைக்காததெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நாங்க ஒரு காலத்துல வரும்போது துன்பங்கள் வேதனைகளா வந்தோம்.
அந்த துன்பத்திலிருந்து இதுக்கு வழி இல்லையா அப்படி என்று ஏங்கும் போது எங்களுக்கு இப்படிப்பட்ட இடங்களை அமைச்சு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா நாங்க வரும்போது பாருங்க துன்பங்களா வந்தோம், அதுக்கு பிறகு எங்களை அருளை கொடுத்து பாருங்க வெறுங்கையோடு அனுப்பவே இல்லை பாருங்க பகவான். இங்க வந்தவர்கள் எல்லாருக்கும் பாருங்க அவருடைய எல்லா குறைகளையும் பாருங்க நிறைவேற்றி அனுப்புகிறார்கள். இவர்களுக்கு போதும் அப்படி என்று சொல்லி அதில் திருப்திப்படும் போதுதான் இன்னொரு துன்பங்கள் அவர்களை தாடும். யோசிச்சு பாருங்க, என்னை சார்ந்தே நீ வாழ்ந்தே என்று சொன்னா நீ பாருங்க ஒரு இலக்கை நோக்கி போகும்போது பாருங்க அந்த இலக்கு நாளைக்கும் வரும், நாளை அன்றைக்கும் வரும். அதை எதிர்பார்க்காம விரும்ப இலக்கை அடைஞ்ச பிறகு நீ போய்க்கொண்டே இருந்தே அப்படின்னா நான் பாருங்க உனக்கு வழிகாட்டுவேன் என்று சொல்ல மாதிரி பாருங்க அந்த இலக்கை நோக்கி போவப்பா, என்னை சார்ந்து நீ இந்த மண் உலகத்துல வாழு. ஏனண்டா இந்த விண்ணும் மண்ணும் சேர்ந்ததான் இந்த உடல். இந்த மண் உலகத்துல நீ வாழணுமெண்டா விண்ணோட தொடர்பு கொண்டு மண்ணில் வாழ்ற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. எதை நீ விட்டுத்து போறல்லப்பா, உனக்கு துன்பமான விஷயங்கள் எது என்று சொல்லி அதை திறந்து பாருங்க, அதை விட்டு நல்லத்தை எடுத்து உன் குடும்பம் பிள்ளைகள் எல்லோரோடையும் மகிழ்ச்சியா இருந்து வாழ்ற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்டி போதிச்சார்கள். சிந்திச்சு பாருங்க, உலகத்துல நடக்கிறதெல்லாம் நன்மைக்குத்தான் அப்படின்னு. ஏன்னா எங்களுக்கு துன்பத்தை கொடுப்பதுனா பெரிய ஒரு நன்மையை பாருங்க இறைவன் எங்களுக்கு கொடுக்க போறார். சிந்திச்சு பாருங்க, எங்களுக்கு பாருங்க சின்னல்ல படிக்கிறதுக்கு அம்மா அப்பா நாலு மணிக்கு எழுப்புவார்கள். அப்ப அம்மா அப்பாவோட எங்களுக்கு எரிச்சல் வரும் பாருங்க, இவர்களுக்கு அடிக்கணும் மாதிரி ஒரு எண்ணம் ஒன்று வரும். ஏன்னு சொன்னா நித்திர உள்ள விடுறார்கள் இல்லை அப்படி என்று எரிச்சல் வரும். என்னன்னா பிறகு பின்னால நாங்க காலாட்டி சாப்பிடும் போது பாருங்க அந்த துன்பம் வந்தது நன்மைக்குத்தான் அப்படி என்று உணரும் போது எங்களை எழுப்புனவர்கள் கிட்ட இருக்க மாட்டார்கள். சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி பாருங்க, துன்பங்கள் வார நன்மைக்குத்தான். இது சின்ன ஒரு கதை பாருங்க. ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல பாருங்க குதிரை வண்டி வச்சு ஒரு ஆள் பாருங்க என்ன ஏத்தி விடுற ஹயர் போடுற, இந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு கொண்டு அந்த குதிரை வண்டியில கொண்டு ஆக்களை விட்டு அதுல வார பாருங்க சம்பளம் அந்த அதுல வார அந்த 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 பணத்தை எடுத்து அவர் சீவிச்சு வந்தார். அவருக்கு ஒரு மகன். அந்த மகன் பாருங்க மற்ற நாள்ல அந்த குதிரைக்கு சாப்பாடு கொடுப்பார். ஒரு நாள் திடீரென்ன பாருங்க அந்த குதிரை காணாம போயிட்டு. அப்ப ஊராக்கள் எல்லாம் வந்து அவர்கிட்ட சொல்றார்கள், இந்த ஊராக்கள் எல்லாம் வந்து பாருங்க இந்த குதிரையால தான் நீங்க தொழில் செஞ்சு சாப்பிடுது இருந்த, அது காணாம போயிட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க ஐயோ அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம ஊர்ல பாருங்க நம்ம எல்லாம் கஷ்டப்பட வந்து குழப்புவார்கள், இன்னும் போன்னு கவலையை கூட்டுறதுக்கு. ஆனால் அவர் பாருங்க, நான் இந்த குதிரை போனத்தால கவலைப்படல, எல்லாம் நன்மைக்குத்தான் இறைவன் அப்படின்னு சொன்னார். அவர் முகமே வாடவில்லை, எல்லாம் நன்மைக்குத்தான் அப்படின்னு சொன்னார். இவர்கள் எல்லாம் வந்து பாருங்க அவரை கவலை உண்டாக்குறதுக்காக பாருங்க, என்ன ஒரு நோய் வந்தா பாருங்க அவனுக்கு அப்படி வந்த இவனுக்கு அப்படி அவனுக்கு வந்தாண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகாமலே பாருங்க நம்மளை திங்க் பண்ண போய் சாவச்சு போட்டுருவாங்க. ஏன்னா கலியுகம். அப்படிப்பட்ட உலகத்துல பாருங்க நாங்க இருக்கிறோம்.
யோசிச்சு பாருங்க, என்ன தர்மம் குறையும் போது அவர்கள் வந்து எங்களை பாருங்க என்ன இன்னும் பாருங்க அவர்களுக்குள்ள க களி பூந்து எங்களுக்கு நோயை கூட்டி இவன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற முதலே முடிச்சிடணும் அப்படின்ட்டு என்ன செய்யும் களி அவருக்குள்ள வந்து அவர் வந்து எங்களுக்கு சொல்லுவார். அப்பயே நாங்கள் முடிச்சிருவோம் போகிறதுக்குள்ளே. சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி இந்த ஊர் எல்லாரும் வந்து பாருங்க அவர்கிட்ட சொன்னார்கள் என்னன்னா, இதால தானே நீங்க பாருங்க சாப்பிட்டு தொழிலெல்லாம் செய்துங்க, இப்போ என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி இறங்குற மாதிரி அப்படின்னு வந்து சொன்னார். அவர் பாருங்க எந்த வாட்டமும் இல்லை, இறைவன் பாருங்க எல்லாம் நன்மைக்கு தான் செய்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னு எரிச்சல் மாதிரி நாங்கள் எவ்வளவு சொல்லியும் இந்த பைத்தியம் மாதிரி நன்மைக்கு தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கஷ்டம் வார நன்மைக்குத்தான் அப்படின்ட்டு அவர் பெருசா அலட்டி கொள்ளவில்லை. சொன்னார் நன்மைக்குத்தான். இருந்ததை சாப்பிட்டு பாருங்க நாள் ஓடிக்கொண்டிருக்கு. ஒரு நாள் காலையில் எழும்புறாரு பாருங்க, அவருடைய குதிரை வந்து நிற்காரு. அவரோட ஒரு கூட்டாளி இன்னொரு குதிரையும் கூட்டிட்டு வந்திருக்கார். ஐயோ வந்துட்டியாப்பா, உன்னுடைய ஃப்ரெண்டையும் நண்பரையும் கூட்டிட்டு வந்திருக்கியா இன்னொரு குதிரை அப்படின்னு சொல்லி பெரிய பாருங்க என்ன யாரு என்ன சந்தோஷப்பட்டார். காலையில் எழும்புறோடனே மகன் ரெண்டு பேருக்கு சாப்பாடு வச்சு போட்டு பாருங்க, அவருக்கு ஒரு ஆசை, வந்த குதிரையில் ஒரு சவாரி பண்ணி பார்ப்போம், கரத்தை கட்ட முதல் அதுக்கு தெரிய கரத்தை கட்டி ஓடுறதுக்கு சவாரி பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அதில் ஏறி சவாரி பண்ணார். அவர் புது குதிரை புதுசாக கூட்டிட்டு வந்தார். அப்போ ஓடி போக்குல பாருங்க அந்த குதிரை பாஞ்சி கொண்ட்ரோல் எல்லாம் பாஞ்சி அவருடைய கால் ரெண்டும் உடஞ்சி வைத்து. அப்பெல்லாம் அந்த ஊராக்கள் வராங்க பாருங்க, உங்களுக்கு இந்த குதிரை போயிட்டு பாருங்க ரெண்டு வந்துது, நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ பாருங்க இந்த புது குதிரை வந்து பாருங்க இவ்வளோ சிக்கல், இந்த மகன் ஏறி போய் ரெண்டு கால் உடஞ்சி போட்டு நீ சாப்பாடு கொடுக்குற எப்படி பாருங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்ட்டு அந்த ஊர் வந்து அடுத்த சொன்னாங்களாம். அப்போ அவர் சொன்னாரா, எனக்கு மகனுக்கு கால் உடஞ்சி அப்படின்னு சொல்லி எனக்கு கவலை ஒன்றும் இல்லை, எல்லாம் நன்மைக்குத்தான், இறைவன் ஏதோ நன்மைக்கு செய்கிறாரு அப்படின்னு சொன்னார். நீங்க சொல்லுவீங்களா, அவனுக்கு நோய் வந்த உடனே வந்து பக்கத்து வீட்டில் உங்க சொந்தக்கார மாமி உங்களுக்கு விருப்பமான வந்து சொல்லுவாங்க, நேற்று அந்த ஆளுக்கு காட்டடைக்கு வந்து செத்து போய் தரணும், எப்படி உங்களை காட்டடைக்கு ஆக்க வைக்க போறான்னு நமக்கு அறிவு இருக்கா? அவர் சொல்றதை திங்க் பண்ணா என்ன செய்யும், ஹார்ட் அட்டாக் வந்துடும். அதுக்காகத்தான் இப்படி வாங்க வராது அப்படின்னு சொல்றேன். என்ற தர்மத்தை கடைப்பிடிச்சிருவோம். இங்கே வந்தால் கொஞ்சம் தர்மம் தருவார், அவங்க சொல்றது வேலை செய்யாது. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாருங்க சாகாமலே வெளியே வந்துடலாம். அப்படித்தான் அவர் வந்து என்ன செய்தார், எல்லாம் நன்மைக்குத்தான் அப்படின்னு சொன்னார். அப்ப எல்லாம் நன்மைக்குத்தான் அப்படின்னு சொல்லக்குள்ள திருப்பி பாருங்க, அவர் இருக்கிற ஊருக்கும் பாருங்க இன்னொரு அவர் இருக்கிற ஊர் அந்த நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் அவர் இருக்கிற நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் பாருங்க போர் எழும்பிச்சு. அப்படி அந்த போர் எழும்பின உடனே பாருங்க இவர் இருக்கிற நாட்டு அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த நாட்டு பாருங்க அந்த அரசன் இந்த ஊர்ல இருக்க எல்லா இளைஞர்களையும் பிடிச்சிட்டு வாங்க இராணுவத்துக்கு அனுப்புனார்.
எல்லா இளைஞரும். அப்ப அந்த ஊர்ல இருக்க எல்லா இளைஞரையும் பிடிக்கிறாங்க. இவர மகனை பிடிக்கிறதுக்கு வந்தாங்க. வா உங்க மகனை அங்க வாடா அப்படின்னு உள்ளுக்குள்ள கூப்பிட்டாங்க. அங்க போனா ரெண்டு காலம் உடஞ்சி போயிடுச்சு. அப்ப நீ கிட அப்படின்னு போட்டு கொண்டு போய்த்தாங்க. அந்த ஊர்ல இருந்து போன எல்லா இளைஞர்களும் திரும்பி வரல, அப்படி அழிஞ்சு போயிட்டாங்க. இப்ப சொல்லுவாங்க சைனாக்கு போனவங்க எல்லாம், இந்த ரஷ்யாவுக்கு போனவங்க வரல அப்படின்னு பேப்பர்ல பார்த்துருப்பீங்க. போனவங்க எல்லாரும் பாருங்க வரே இல்லை, இவர் மட்டும்தான் இந்த ஊர்ல மிஞ்சிருக்கான் பொடியை நினைச்சு. அப்போ அவர் சொல்றாரு, எல்லாம் நன்மைக்குன்னு சொன்ன சரிதான் பாருங்க. இவனை கால் உடைஞ்சதால இவனை கூட்டிட்டு போகல பாருங்க எப்படி செய்யறார் இறைவன் எல்லா நன்மைக்கு. அது பாரு வார பாருங்க, எங்களுக்கு துன்பங்கள் வேதனைகள் எல்லாம் வாரெல்லாம் நன்மைக்குத்தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் சின்ன வயதுல நாலு மணிக்கு தட்டி எழுப்புற அம்மா ஏன் இங்கிருந்து என் புள்ள சாப்பிடுற மாதிரி வருங்காலத்துல நான் இல்லாத காலத்திலையும் அவனுடைய சொந்த காலில் நின்று பாருங்க மதிப்பா வாழ வேண்டும் என்று சொல்லித்தான் தட்டி விடுறார். அதே மாய்த்தான் அம்மா மாய்த்தான் இறைவன் பாருங்க எங்களுக்கு சோதனை கொடுக்கிற பாருங்க. நபிநாயம் சொல்லியிருக்க என்னன்னா, துன்பங்களும் வேதனைகளும் எங்களுக்கு இறைவன் கொடுக்கிறான்டா, நீங்க இறைவனோட கோவிக்க வேணாம் அப்பா. உங்களை பாருங்க பாவத்தை கடக்க வச்சு நோவை இல்லாமாக்கி பாருங்க உங்களை இந்த உலகத்துல மதிக்கத்தக்கவர்களாக, தர்மத்தை சார்ந்து உலகமே உன்னை போற்றக்கூடியவர்களாக, நீ இந்த உலகத்தில் ஒரு நல்ல விஷயத்தை விட்டுட்டு போற அளவுக்கு உன்னை பயிற்சி வைக்கிறார் அப்பா இறைவன் அப்படின்னு சொல்லி பாருங்க. எங்களுக்கு வாழ்ந்த ரிஷிகள் எல்லாம் எங்களுக்கு போதிச்சு விட்டு போயிருக்கிறார்கள். நன்மைக்குத்தான் வாழ்க்கையில நாங்கெல்லாம் பாருங்க வேதனை படும் போது பாருங்க நன்மைக்குத்தான் அப்படி என்று சொல்லி ஏங்கும் போது இந்த ஆத்ம ஞான பீடத்தில் எங்களை கொண்டு விட்டிருக்காரு. நல்லா யோசிச்சு பாருங்க. என் குருநாதர்கிட்ட ஒரு காலத்துல போகும்போது கடும் வேதனை பாருங்க, அப்படி வேதனை பாருங்க, நித்திர வராது. அப்படி போக்குள்ள பாருங்க எதையும் எடுக்கல, இதுக்கு வழி இல்லையா அப்படி என்று சொல்லி நன்மைக்குத்தான் அப்படி என்று சொல்லும் போது நன்மையை உண்டாக்குறவர்கிட்ட போய் சரணடைஞ்சித்தான் பாருங்க. யோசிச்சு பாருங்க, நீ நன்மையை பெற்ற மாதிரி இந்த உலகத்துக்கு வழிகாட்டு. ஆங்காங்கே யோகாசிரமங்கள் அமைச்சு இந்த புண்ணிய பூமியில வாழ்ற மக்கள் ஏதோ தெரியாமல் கஷ்டப்படுறார்கள், இது புண்ணிய பூமி அப்பா, இந்த பூமியில அந்த மக்களை காப்பாத்து என்று சொல்லி என் குருநாதரிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு பாருங்க இந்த தெய்வீக பணியை கடந்த இருபத்தொரு ஆண்டுகளாக பாருங்க பாருங்க தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல பாருங்க தான் பெற்ற இன்பத்தை உங்கள ஏதோ ஒன்று இருக்கும், அதை இந்த உலகத்துக்கு நம்ம கொடுக்கணும் பாருங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு. ஏன் அந்த திறமை வெளியே வருதில்லைன்னு சொன்னா நாங்க எல்லாம் நன்மைக்குத்தான் அப்படின்னு சொல்லி இறைவர் பக்கம் சேரும் போது எங்களுக்குள்ள ஒவ்வொரு ஆளுக்குள்ளேயும் ஒரு திறமையை வச்சு இறைவன் இங்கே அனுப்பியிருக்கிறார். அந்த திறமை வெளியே வரும் பாருங்க, அந்த திறமை எங்களை காப்பாற்றும். அதுக்காக இறைவன் எங்களுக்கு ஒரு பாருங்க பெரிய ஞான பொக்கிஷத்தை எங்களுக்கு உள்ளுக்குள்ள அமர்த்தி வச்சிருக்கிறார்.
ஆனால் நாங்க கவலைகள் வேதனைகள் அப்படி என்று படும்போது அந்த ஆற்றல் வெளியே வருதில்லை அப்படின்றதுக்காக தான் இன்னும் அடிக்கிறார் பாருங்க. எங்களை நல்லாக்குறதுக்கு அடிக்க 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 என்னை பாருங்க, எங்களுக்கு துன்பம் வரும்போது அவர்கிட்ட போய் அந்த திறமையை வெளிக்காட்டுறதுக்காகத்தான் எங்களுக்கு அடிக்கிறார் ஒழிய அவர் கோபத்தில் அடிக்கல நம்மளை போல. சிந்திச்சு பாருங்க, ஒரு தங்கத்துக்கு அவர் பாருங்க எத்தனை அடி வாங்குறார் பாருங்க. அடிக்க அடிக்க பாருங்க, அது பொறுமையா இருந்தனால தான் இன்றைய உலகத்துல பாருங்க பெருமதியா தங்கம் மாதிரி வாழணும் என்று எங்களை சொல்றாங்கன்னா தங்கம் அவ்வளவு வேதனைப்பட்டதுனால தான் இன்றைக்கு சிறப்பா வாழ்றார். ஏன்? பொறுமை சகிப்புத்தன்மை யாருக்கு வருதோ அவர்கள் எல்லாம் உச்சநிலைக்கு அடைஞ்சார்கள். யாருக்கு பொறுமை சகிப்புத்தன்மை வந்தவர்கள் எல்லாம் பாருங்கள் வாழ்க்கையில வெற்றியா வாழ்ந்தார்கள். பொறுமை சகிப்புத்தன்மை நமக்கு வந்தா இலக்கை நோக்கி போக்குல இலக்கு நாளைக்கும் வரும், நாளை அண்டைக்கும் வரும். ஆனால் பாருங்க அடைஞ்ச பிறகு நாங்க போய்க்கொண்டே இருக்கணும். ஏன்னா நாங்க இந்த கலியுகத்துல இலக்கை நோக்கி போகும்போது பலதரப்பட்ட துன்பங்கள் இலக்கிலிருந்து விழுவதற்கு வரும். அந்த குதிரைக்கார ஆள் பாருங்க, அந்த வண்டி ஆளுக்கு சொன்ன மாதிரி வருவார்கள். அப்பெல்லாம் பாருங்க பொறுமை சகிப்பு தன்மையா இருந்து எல்லாம் இறைவன் நன்மைக்குத்தான் எங்களை மேல்நிலை கொண்டு போறதுக்காக தான் இந்த உத்வேகத்தை கொடுத்திருக்கிறார், இந்த துன்பத்தை கொடுக்கிறார் என்று அந்த பக்தியோட அந்த சக்தியோட பாருங்க அந்த சிந்தனையோட நாங்க பாருங்க வீறு நட போட்டும் போது போது நமக்கு உதவி செய்யறதுக்கு இப்படிப்பட்ட இடங்கள் அனுப்புவார். எங்களை உற்சாகம் கொடுக்கிற இடங்களுக்கு எங்களை பாருங்க அனுப்புவார். ஏன்னா எங்களுக்கு உற்சாகம் கொடுத்து எங்களை இந்த உலகத்தில் பெரியோர்கள் ஆக்குவதற்காகத்தான் எங்களுக்கு கஷ்டம் கொடுத்த இறைவன் நாங்க சோர்ந்து போகக்குள்ளெல்லாம் அங்க உற்சாகம் கொடுக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பியே தீர்வார். அவர் தான் இந்த மண் உலகத்தை காப்பாற்ற வந்த கடவுள். நம்ம சிந்திச்சு பார்க்கணும் பாருங்க, எங்களை காப்பாற்ற வந்தவர் அவர் தான் பாருங்க. எப்பெல்லாம் துன்பம் வரும்போதெல்லாம் எங்களுக்கு உற்சாகம் கொடுக்கிற தாய் மாதிரி பாருங்க, எந்த சாப்பாடு சாப்பிடாம தன்னுடைய பிள்ளை தன்னுடைய பிள்ளை பாருங்க பெருசா வரணும் என்பதற்காக அந்த தாய் பட்டினி இருந்து சாப்பிடுற மாதிரி இறைவன் நம்மளை துன்பப்படுத்துறதுக்காக புட்டுக்கு மண் சுமந்து அடி வாங்கி எங்களை காப்பாத்தினார். மகாபாரதத்துல ரிஷிபாலம் பாருங்க கடும் வேதனையா பாருங்க ஏசி கொண்டிருக்கான். மக்களை காப்பாற்றுவது இறைவனே வந்து பாருங்க எங்களுடைய பாவங்களை எடுத்து வேதனைப்பட்டு எங்களை காப்பாற்றுறார் ஆண்டவன் பாருங்க. அப்படி மகாபுருஷர் பாருங்க எங்களுக்கு வேதனை வரும்போது எங்களை வேதனை எடுப்பதற்காக எங்களை வேதனை எடுப்பதற்காக அவர் எங்களுடைய வேதனை எல்லாம் பாருங்க எடுத்து இன்றைக்கு பாருங்க வாழ்ந்தார் இயேசு பிரான். உலகத்துல பாருங்க எல்லோரும் பாருங்க தாங்கள் இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் இறைவன் வந்து எங்களுடைய வேதனை அவரே எடுத்து எங்களை காப்பாற்றுறார் பாருங்க. நான் அடிபட்டாலும் என் புள்ளை அடிபடக்கூடாது, நான் இடறி விழுந்தாலும் என் புள்ளை இடறி விழக்கூடாது, இந்த உலகத்துல அவன் நிமிர்ந்து நடக்கணும் அப்படி என்று சொல்லி இறைவன் எங்களுக்கு பாருங்க இப்படிப்பட்ட இடங்களை வழிகாட்டியிருக்கிறார். அதனால பாருங்க வருகின்ற மகா சிவராத்திரியில் நாங்கெல்லாம் பாருங்க ஒரு மகா குவிச்சு அந்த மகாதேவரை நாங்க நினைக்கும் போது நிச்சயம் பாருங்க எங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி பெரிய ஒரு வழி எங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க.
ஆண்டவன் உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.